Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை இருபத்தி நாலாம் தேதியான இன்று வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். TamilNadu என்ற வார்த்தையை இடம்பெறாத மத்திய நிதிநிலை அறிக்கை. பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கான திட்டங்கள் இடம்பெறாததால் பெரும் ஏமாற்றம். மத்திய பட்ஜெட்டை கண்டித்து இந்திய கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று போராட்டம். மத்திய பட்ஜெட்டில் இந்திய கூட்டணி கட்சிகள் ஆறு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று இந்த போராட்டம் நடக்கிறது. பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்களும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக அதிரடி அறிவிப்பு. மத்திய பட்ஜெட் அனைத்து தரப்பு மக்களின் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்தும். இந்தியாவை மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற்ற இந்த மத்திய பட்ஜெட் உதவும் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை. மத்திய பட்ஜெட்டில் சாமானிய இந்தியர்களுக்கு எந்த நிவாரணமும் இல்லை. அம்பானி அதானிக்கு பலன் தரக்கூடிய பட்ஜெட் என ராகுல் காந்தி கடும் தாக்கு. சென்னையில் ஒரு சில பகுதிகளில் இரவில் பரவலாக மழை. ராணிப்பேட்டையில் வெளுத்து வாங்கிய கனமழையால் மக்கள் மகிழ்ச்சி. ஆந்திர, பீகார் தவிர மற்ற மாநிலங்களுக்கு பட்ஜெட்டில் அல்வா கொடுக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட் குறித்து நடிகர் பிரகாஷ்ராஜ் கிண்டல். மத்திய பட்ஜெட் ஒரு நல்ல பட்ஜெட் என முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் வரவேற்பு. பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காததில் மத்திய அரசு எந்தவித பாகுபாடும் பார்க்கவில்லை என புதிய விளக்கம். கர்நாடக அணைகளில் இருந்து காவிரியில் திறக்கப்படும் நீரின் அளவு குறைப்பு. கர்நாடக அணைகளின் நீர்வரத்து ஐம்பதாயிரம் கன அடியாக உள்ள நிலையில் முப்பத்தைந்தாயிரம் கன அடி நீர் வெளியேற்றம். நீட் தேர்வு முடிவுகளை ரத்து செய்யும் அளவிற்கு போதிய முகாந்திரங்கள் இல்லை. நீட் மறுதேர்வு நடத்த வேண்டிய அவசியமில்லை என உச்சநீதிமன்றம் உத்தரவு. உச்சநீதிமன்ற உத்தரவால் நீட் தேர்வில் நான்கு மதிப்பெண்களை இழக்கும் நாலு புள்ளி இரண்டு லட்சம் மாணவர்கள். நீட் தேர்வில் அணு தேர்வான அறுபத்தி ஒன்பதாவது கேள்வியின் குளறுபடியால் மதிப்பெண்களை இழக்கும் நாலு புள்ளி இரண்டு லட்சம் மாணவர்கள். நீதிமன்ற உத்தரவின்படி நீட் தேர்வுக்கான இறுதி முடிவுகள் இரண்டு நாட்களுக்குள் வெளியிடப்படும். முறைகேடுகளின்றி தேர்வுகளை நடத்துவதில் அரசு உறுதியாக உள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கம். குஜராத் மாநிலத்தில் கனமழையால் குடியிருப்புகளில் வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் கடும் பாதிப்பு. கனமழையால் துவாரகா பகுதியில் வீடு இடிந்து விழுந்ததில் மூன்று பேர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாக தகவல். ஒடிசாவில் பாலச்சூர் மாவட்டத்தில் இன்று ஏவுகணை சோதனை. முன்னெச்சரிக்கையாக பத்து கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் வெளியேற்றம். மத்திய பட்ஜெட்டில் ரயில்வே துறைக்கு ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. பாதுகாப்பு தொடர்பான செயல்பாடுகளுக்கு மட்டுமே ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதற்கு திமுக, அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகள் கடும் கண்டனம். பாஜக கூட்டணியில் உள்ள அமக, பாமக உள்ளிட்ட கட்சிகளும் மத்திய பட்ஜெட் மீது அதிருப்தி. மத்திய பட்ஜெட்டில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு திட்டங்களும் இல்லை. அரசியல் நோக்கம் கொண்டதாகவும் மக்களுக்கு எதிரான பட்ஜெட் எனவும் மம்தா பானர்ஜி விமர்சனம். மத்திய பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீட்டில் மாநிலங்களுக்கிடையே எந்த ஒரு பாகுபாடும் காட்டவில்லை. எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். மத்திய பட்ஜெட் தொடர்பான மக்கள் எண்ணங்களை பிரதிபலிக்கும் மீம்ஸ்கள், நிதி ஒதுக்கீடு தொடர்பான அரசு விமர்சிக்கும் மீம்ஸ்கள் வலைதளங்களில் வைரல்.
TamilNadu சிறுபான்மைத்துறை ஆணையராக ஜோ அருணை நியமித்தது தமிழக அரசு. பீட்டர் அல்போன்ஸ் பதவிக்காலம் முடிந்ததால் ஜோ அருண் மூன்று ஆண்டுகளுக்கு பதவி வகிப்பார் என அறிவிப்பு. அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச்சூடு எதிரொலி. பாதுகாப்பு குறைபாடுக்கு பொறுப்பேற்று அமெரிக்க பாதுகாப்பு ரகசிய பிரிவு தலைவர் கெம்பர்லி ராஜினாமா. நேபாளம் மகளிர் அணிக்கு எதிரான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. புள்ளிப்பட்டியல் முதல் இரண்டு இடங்களை பிடித்த இந்தியா பாகிஸ்தான் அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியில் அனைத்து வீரர்களும் சுதந்திரமாக செயல்பட ஆதரவளிப்பேன். இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்ற கௌதம் கம்பீர் நம்பிக்கை. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தி எட்டு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி ஆறு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் பட்ஜெட்டில் குறைக்கப்பட்டதற்கு எதிரொலியாக ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு பவுன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.